உங்கள் வீட்டில் எழுபது வயது முதியவர்கள் இருக்கிறார்களா அப்போ அடித்தது ஜாக்பா. நாட்டில் உள்ள ஒவ்வொரு எழுபது வயதுக்கு மேற்பட்ட அனைத்து குடிமக்களுக்கும் ஆயுஷ்மான் பாரத் சுகாதார காப்பீட்டு திட்டத்தின் கீழ் இலவச சிகிச்சை அளிக்கப்படும் என நாடாளுமன்ற குடியரசுத் தலைவர் உரையில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தெரிவித்திருக்கிறார் தொடர்ந்து உரையாற்றிய அவர் ஆயுஷ்மான் பாரத் பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்யா யோஜனா கீழ் ஐம்பத்தி கோடி பயனாளிகளுக்கு இலவச சுகாதார சேவைகள் வழங்கப்படுகின்றன என்று தெரிவித்தார் தற்போது இந்த திட்டத்தின் கீழ் எழுபது வயதுக்கு மேற்பட்ட அனைத்து குடிமக்களுக்கும் ஆயுஷ்மான் பாரத் சுகாத காப்பீட்டு திட்டத்தின் கீழ் இலவச சிகிச்சை அளிக்கப்படும் என தெரிவித்திருக்கிறார் இந்த திட்டமானது பனிரண்டு கோடி குடும்பங்களுக்கும் இரண்டாம் நிலை மற்றும் மூன்றாம் நிலை மருத்துவ சிகிச்சைக்காக ஒரு குடும்பத்திற்கு ஆண்டுக்கு ஐந்து லட்சம் வரை சுகாதார காப்பீடு வழங்குவதை மத்திய அரசு நோக்கமாக கொண்டுள்ளது என தெரிவித்தார் இதனால் முதியவர்களுக்கு தனியார் மற்றும் அரசு மருத்துவமனைகளில் இலவச சிகிச்சை கிடைப்பதற்கான வாய்ப்பு மேலோங்கியுள்ளது இந்த மத்திய அரசின் திட்டத்தின் மூலம் ஏழை நடுத்தர பணக்காரர்கள் என்ற எந்தவித பாகுபாடும் இன்றி இந்த திட்டத்தின் மூலம் சிகிச்சை பெறலாம் இந்த திட்டத்தை எழுபது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு பதிவு செய்து அட்டை பெற்றுக் கொள்வது எப்படி என்பது குறித்து தற்போது பார்க்கலாம் இந்த திட்டத்திற்கு தகுதி உடையவரா என்பதை அறிய விரும்பினால் இந்த நடைமுறைகள் அனைத்தையும் பின்பற்ற வேண்டும் இந்த திட்டத்தை ஆன்லைன் மூலமாக எப்படி அப்ளை செய்வது என்பது குறித்து பார்க்கலாம் முதலில் உங்கள் போன் அல்லது லேப்டாப் மூலம் அப்ளை செய்வதாக இருந்தால் ஏ பி எச் ஏ டைப் செய்ய வேண்டும் பின்னர் மத்திய அரசின் அதில் கிரியேட் ஏ பி எச் நம்பர் என வரும் பின்னர் அந்த பட்டனை கிளிக் செய்யும் போது அதில் ஆதார் அல்லது டிரைவிங் லைசன்ஸ் என வரும் இதில் ஆதார் இருக்கும் புள்ளியை கிளிக் செய்ய வேண்டும் பின்னர் ஆப்ஷன் கேட்கும் இதற்கு பிறகு நான்கு வடிவிலான விவரங்கள் வரும் இதற்கு கீழ் ஆதார் எண் வரும் அதில் ஆதார் எண்ணை பதிவிட்டு அதற்கு கீழ் அக்ரி என வரும் பின்னர் ஓடிபி வரும் அதன் பின் நெக்ஸ்ட் தர வேண்டும் இதற்கு பிறகு அனைத்து விவரங்களும் வந்துவிடும் பின்னர் நெக்ஸ்ட் என கொடுக்கும்போது நமது போன் நம்பர் என வரும் அதனை கொடுத்துவிட்டு நெக்ஸ்ட் என வரும்போது அதன் ஆப்ஷனாக இமெயில் பதிவிட வேண்டும் என கேட்கப்படும் வேண்டாம் என்றால் அதனை ஸ்கிப் செய்துவிட்டு செல்லலாம் பின்னர் நல்ல முறையில் ஏ பி எச் ஏ நம்பர் வரும் அதற்கு பிறகு ஏ பி எச் ஏ அட்ரஸ் இருக்கிறதா என கேட்கப்படும் அவை இல்லை என்றால் நோ என குறிப்பிட்டு பின்னர் ஏ பி எச் ஏ அட்ரஸை பதிவு செய்ய வேண்டும் இதனை அடுத்து ஓடிபி பி வந்த பின்னர் அதனை பதிவு செய்து நம்முடைய அனைத்து விவரங்களையும் பெறலாம் இதனைத் தொடர்ந்து இதனை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் இது போன்று எழுபது வயதுக்கும் மேற்பட்டவர்கள் இந்த அட்டையை பெறும் வகையில் மத்திய அரசு தற்போது ஏற்படுத்திக் கொடுத்துள்ளது பி திட்டத்தின் கீழ் கிடைக்கும் காப்பீட்டுத் தொகையை ஐந்து இருந்து அதிகம் உயர்த்த வாய்ப்புகள் உள்ளதாகவும் கூறப்படுகிறது மேலும் இத்திட்டத்தின் கீழ் அறுபது கோடி மக்களை சுகாதார காப்பீட்டில் சேர்க்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது இரண்டாயிரத்து பதினெட்டு பட்ஜெட்டில் மோடி அரசு ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தை துவக்கியது இந்த திட்டத்தின் கீழ் பத்து கோடி குடும்பங்களுக்கு ஆண்டுக்கு ஐந்து லட்சம் காப்பீட்டுத் தொகை வழங்கவும் இரண்டாவது ஒரு லட்சம் சுகாதார மற்றும் ஆரோக்கிய மையங்கள் கட்டவும் இலக்குகள் நிர்ணயிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது